நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த இயற்கை கடை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ இது என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு ஸ்கின் கேரு, ஹேர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய ப்ராடக்டாக இங்கே வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்கலாமேன்னு எனக்கு பிடிச்ச இந்த கிளாஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த நைன்டி கிட்ஸோடைய ஃபேவரட் ஸ்நாக்ஸ்லாம் இங்கே இருந்தது. அதில் அப்படியே இழந்த வடை, அந்த புளிப்பு மிட்டாய் வாங்கிட்டேன். சொல்லும் போதே பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ டெம்ட் ஆகுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய வந்துட்டு கருப்பு உளுத்தங்கஞ்சி எப்படி நம்ம வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம் ஹெல்த்தியாக அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது அதுவும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில தானியங்கள் என்னது அப்படின்னா மில்லட்ஸு. ஸோ அதுவும் நான் வாங்கியிருந்தேன். சில திங்ஸ்லாம் நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸ் வைஸ் வந்து ரொம்ப கம்மியாகவும் இருந்தது. ஸோ அதனால் அதெல்லாம் அப்படியே வந்து எடுத்துகிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத.